கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா 53:10 வசனம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆமேன். இந்த அற்புதமான நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை, தேவனுக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்கும். நாம் நமக்கு சித்தமானது, நமக்கு பிடித்தமானது, நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றது, நம்முடைய ஜீவியத்துக்கு ஒத்து போகிற காரியங்கள் நமக்கு வாய்க்க வேண்டும் என்று நாம் விரும்பி போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நன்மை நமக்கு வாய்த்து கிடைத்தால் நாம் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். இந்த காசு நமக்கு வந்து சேர்ந்தா நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை காண முடியும். இந்த சமாதானம், இந்த சந்தோஷம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நம்ம சந்தோஷமாய் வாழ முடியும். இந்த நபர் ரட்சிக்கப்பட்டா எங்க வீடு காப்பாற்றப்படும். இவருடைய குணம் மாறினா, இவருடைய எண்ணங்கள், இவருடைய விருப்பங்கள், இவருடைய செயல்கள் மாறினா எங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும் என்று அநேக விதமான காரியங்கள் வாய்க்கும்படியாக, அநேக விதமான அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து வாய்க்கும்படியாக ஒவ்வொருடைய எண்ணங்களிலும் ஒவ்வொருடைய சிந்தனைகளிலும் ஒவ்வொரு விதமான காரியங்கள் உண்டு. ஆனா இதையெல்லாம் வாய்க்க பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். நமக்கு சித்தமானது நாம் வாய்க்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் போது நம்முடைய தேவனுக்கு எது சித்தமா இருக்குதோ அது மாத்திரம்தான் நடக்கும். வேற எல்லாம் நடக்கிறது போல இருக்கும், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது வந்து வாய்க்காது. நம்முடைய ஜீவியத்தின் நன்மைகள், நம்முடைய வாழ்க்கை நன்மையாய் மாற வேண்டும் என்று விரும்புகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார் என்றால் நிச்சயம் அவர் நன்மையானதை தான் வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையை குறித்து நமக்கு அநேக திட்டங்கள் இருக்கும். ஜெபிக்கிறதை குறித்திருக்கும், வேதம் வாசிப்பதை குறித்திருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்திருக்கும், இந்த உலக வாழ்க்கைகளை அநேக திட்டங்கள் வைத்திருப்போம். ஆனா இதெல்லாம் கைகூடி வர நாம் முயற்சி செய்தாலும் நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்கும். உங்க வாழ்க்கையில நீங்க அநேக சிந்தனைகளை செய்திருக்கலாம், அநேக விதமான திட்டங்களை தீட்டி இருக்கலாம். இந்த நேரத்துல இதை செய்யலாம், இதை நம்ம வாய்க்க பண்ணணும், இது நம்முடைய ஜீவியத்துக்கு அற்புதமா இருக்கும் என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு எது சித்தமா இருக்கிறது, ஆண்டவர் எதை விருப்பப்படுகிறார், இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும் என்று நோக்கமாய் இருக்கிறாரோ அதுதான் நிறைவேறும். ஒருவேளை தடை வந்தாலும் ஏசப்பாவினுடைய கரங்களை தடுக்க யாராலும் முடியாது.
அவர் நம்முடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும் என்று சித்தமாயிருக்கிறாரோ அதை நிச்சயம் செய்து முடிப்பார். ஒருவனும் அதை தடுக்க முடியாது. உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய சித்தம் எது என்று கேட்டு நீங்க செய்யும் போது, கர்த்தருடைய விருப்பம் எது என்று அதற்கு கீழ்ப்படிந்து நாம் அதை செய்யும் போது நிச்சயம் அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கும்படியாக தேவன் நன்மையாக மாற்றுவார். நிச்சயம் அவருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்து வாய்க்க அவர் கிருபை செய்வார். நம்முடைய திட்டம் தோற்று போகலாம், ஆனால் கர்த்தருடைய திட்டம் தோற்று போகாது. அது நிச்சயம் கர்த்தருக்கு சித்தமானதா இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில வந்து வாய்க்கும். அதனால அநேக காரியங்கள் வாய்க்காமல் போகிறதே, அநேக காரியங்கள் கை கூடி வராமல் போகிறதே என்று சோர்ந்து போக வேண்டாம். எதெல்லாம் கர்த்தருடைய சித்தமா இருக்கிறதோ அதெல்லாம் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டிருக்கிற சித்தத்தை இந்த நாளிலே கேட்டு அறியுங்கள். பெரிய காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.